Welcome to Jessie's Kitchen. Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி வீட்டில் உள்ள பொருட்களை வைத்து அருமையான டேஸ்ட்டில் ஐஸ்கிரீம் தாங்க செய்ய போகிறோம். பிகினர்ஸ் ட்ரை பண்ணால் கூட பர்ஃபெக்டாக வரும். அந்த அளவுக்கு ஈஸியான முறையில் செய்ய போகிறோங்க. வீடியோ வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இடையில கொடுத்துருக்கிற டிப்ஸுகளுடன் நீங்கள் ட்ரை பண்ணும்போது உங்களுக்கும் பர்ஃபெக்டான ஐஸ்கிரீம் கிடைக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு பாத்திரத்தில் ஒரு லிட்டர் பால் சேர்த்துக்கலாம். நம்ம இன்றைக்கி எடுத்துக்கிட்டது பசும்பால் தான். சப்போஸ் நீங்கள் பேக்கெட் பால் எடுக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஃபுல் ஃபேக்ட் பாலாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம சாப்பிட்றதுக்கு நல்லா க்ரீமியாக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நமக்கு நல்லா நுர கிளம்பி ஒரு கொதி வந்துட்டுருக்குது. இப்போ இது போல் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இந்த பால் மூணு நிமிஷத்துக்கு கொதித்த பிறகு இந்த பால்லேருந்து ஒரு பவுலில் மூணு கரண்டி அளவு எடுத்துக்கலாம். இப்போ இது போல் எடுத்துட்டு இதை மறுபடியும் நம்ம நல்லா கொதிக்க வச்சுக்கலாங்க. இது கொதிக்கிற டைமில் ஆல்ரெடி நம்ம முந்திரி பருப்புகளையும் பாதாமும் ஊற வச்சு வச்சுருக்கிறோம். சப்போஸ் உங்களுக்கு நீங்கள் உடனே ஊற வைக்கணும்னு நினச்சிங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி பாதாமில் நல்லா சுடு தண்ணி சேர்த்திங்கன்னா குயிக்காகவே ஊறி வந்துடுங்க. இப்போ பாருங்கள், இது போல் தோல் எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதே போல் கிரைண்ட் பண்ணும்போது நல்ல ஒரு பேஸ்ட்டாக நம்ம அரைக்கிறதுக்கு வரும். அதனால தான் இப்போ இந்த பாதாமுடைய தோல்களை இது போல் முழுமையாக நீக்கிட்டு இந்த முந்திரி பருப்புகளையும் இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது போல் ஒரு மிக்சி ஜாரில் இந்த பாதாம் முந்திரி பருப்புகளை சேர்த்துட்டு இது கூடவே ஆல்ரெடி நம்ம எடுத்து வைத்தோம் பார்த்தீங்களா மூணு கரண்டி பால், அது ஆறுன பிறகு இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக கிரைண்ட் பண்ணிக்கணுங்க. பாருங்க, இது போல் நல்லா ஃபைனாக அரைச்சிக்கணும். இப்போ இதை அப்படியே ஒரு பவுலில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், சப்போஸ் கம்மி குவான்டிட்டின்றதால உங்களுக்கு சரியாக பேஸ்ட் போல் அரைப்படலைன்னா நீங்கள் பருப்புகள் அரைக்கும் போதே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு அதை கிரைண்ட் பண்ணிவிட்டு பிறகு இந்த பால் சேர்த்து அரைக்கும் போது கன்ஃபார்மாக உங்களுக்கு பேஸ்ட்டு போல் வருங்க. இப்போ இது போல் நம்ம நல்லா பேஸ்ட்டு போல் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம். இது இருக்கட்டும். இப்போ பாலை பார்க்கலாங்க. இந்த பால் நல்லா ஒரு லிட்டர் பால் அரை லிட்டர் அளவுக்கு நல்லா கொதித்து வந்துட்டுருக்கு பாருங்கள். முன்னாடி நம்ம சேர்த்ததை விட நல்லா கம்மியாக இருக்குல்ல. இப்போ இதை நல்லா இது போல் ஆடைகளோடு சேர்த்து நம்ம குக் பண்ணிக்கணும். பாருங்கள், இந்த ஆடைகள்லாம் எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு குக் பண்ணிக்கணுங்க. அப்போ தான் இந்த ஆடைகளும் இந்த பாலோடு சேர்த்து குக் ஆகும். இந்த பக்குவத்தில் ஆல்ரெடி நம்ம அரைத்து வைத்த இந்த நட்ஸ் பேஸ்ட்டுகளை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா நம்ம கரண்டிகளால் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கணும்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ஹெல்த்தாக இருக்கட்டும்னு நான் நட்ஸுகள் சேர்த்துருக்கிறேன். இந்த நட்ஸுகளுக்கு பதிலாக ரெண்டு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் பவுடரை அதே போல் நம்ம இந்த பால்லேருந்து ஒரு பகுதி எடுத்தோம் பார்த்தீங்களா, அதில் கலந்து விட்டுட்டு அப்புறமா இது கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், இது நல்லா கொஞ்சம் திக்காக கிடச்சிருக்கு நமக்கு. இந்த பக்குவத்தில் ஒரு கப்பு அளவுக்கு சுகர் சேர்த்துக்கலாம். உங்கள் இனிப்புக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை மறுபடியும் நல்லா நம்ம இது போல் மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா குக் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு திக்கான பக்குவத்தில் வரும். அதுவரை நம்ம நல்லா நம்ம கையெடுக்காமல் குக் பண்ணணுங்க. நம்ம நட்ஸுகள் சுகர்லாம் சேர்த்துருக்குறோம், அதனால் அது அப்படியே அடியில் போயிட்டு லைட்டாக அடிப்பிடிக்க ஆரம்பிச்சிருங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருக்கணும். இது நல்லா கொஞ்சம் திக்காக வரணும். அந்த பக்குவத்தில் வாசனைக்காக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட எந்த எசன்ஸ் இருக்கோ அதை சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், வெனிலா எசன்ஸ் சேர்க்கும்போது ரியலி அந்த ஐஸ்கிரீம் ஸ்மெல் டக்குன்னு நமக்கு கிடைக்குங்க. அதனால தான் இப்போ இது போல் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். நல்ல ஒரு திக்கான பக்குவத்தில் இருக்குது. இப்போ இதனுடைய சுவை இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுக்காக நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மில்க் மேட் சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், இருந்தால் சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா பரவாயில்ல. சேர்த்துட்டு இதை மறுபடியும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு குக் பண்ணிக்கலாம். ரொம்ப நேரம் குக் பண்ணணும்னு அவசியம் இல்லை. மில்க் மேடு சேர்த்த பிறகு ஒரு நிமிஷத்துக்கு மிக்ஸ் பண்ணி விட்டால் போதுங்க. நம்ம இந்த பாலை எடுத்து இந்த மாதிரி பார்த்தாலே தெரியுங்க, நல்ல ஒரு க்ரீமியாக திக்கான பக்குவத்தில் கிடைக்கும். இது போல் நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு இதனுடைய கரண்டிகளை பேக் சைடு இது போல் திருப்பிட்டு விரல்களால் லைட்டாக ஒரு கோடு போட்டோன்னா நல்லா பளிச்சுன்னு தெரியுது பார்த்தீங்களா? இந்த பக்குவத்தில் அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுடலாம். இது நல்லா ஆறட்டுங்க. இப்போ பாருங்க, இது நல்லா ஆறுன பிறகு நமக்கு நல்லா திக்கான பக்குவத்தில் இருக்குல்ல. இது போல் நல்லா ஆறுன பிறகு ஒரு பெரிய மிக்சி ஜாரில் இதை அப்படியே நம்ம சேர்த்துக்கலாம். முக்கியமாக இந்த மிக்சி ஜார் எடுக்கும்போது நல்லா பெரிய ஜாராக எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா கிரைண்ட் பண்ணும்போது தெறிக்கும். அதனால தான் இப்போ இது நல்லா நம்ம கிரைண்ட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க, இப்போ இது அப்படியே இது போல் ஒரு பாக்ஸில் சேர்த்துக்கலாம். முக்கியமாக இந்த பாக்ஸ் ஏர் கண்டெய்னர் பாக்ஸாக பார்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நல்லா டைட்டான மூடியுள்ள பாக்ஸாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு நல்ல ஐஸ்கிரீம் செட் ஆகும். இது போல் நம்ம நல்லா முழுமையாக சேர்த்த பிறகு இது மேலே ஒரு கவர் சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், உங்ககிட்ட சப்போஸ் பாயிலிங் பேப்பர் இருந்துச்சுன்னா அதை சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா இது போல் ஒரு கவரை நம்ம சேர்த்துக்கலாம்.
நம்ம எதுக்காக இந்த கவர் வைக்கிறோன்னா, நம்ம ஃப்ரீசரில் இதை வைக்கும்போது கிறிஸ்டல் ஃபார்ம் ஆகுங்க. அது வந்து இது மேலே உருகி படாமல் இருக்கும். அதனால தான் நம்ம இந்த கவர் சேர்க்கிறோம். முக்கியமாக இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஐஸ்கிரீம் நல்லா செட் ஆகி கிடைக்கும். இப்போ இது நல்லா நம்ம டைட்டாக க்ளோஸ் பண்ணிக்கணும். இது போல் க்ளோஸ் பண்ணிவிட்டு இந்த எக்ஸ்ட்ராஸ் கவர் எல்லாம் நம்ம கட் பண்ணிக்கலாம். டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருக்கும். அதனால தான் இதை அப்படியே நம்ம மூணு மணி நேரத்துக்கு ஃப்ரீசரில் வச்சுக்கலாம். மூணு மணி நேரத்துக்கு பிறகு நம்ம பார்க்கலாங்க. பாருங்க, பார்க்கும்போதே தெரியுது நமக்கு ஓரங்கள் எல்லாமே நல்ல ஐஸ்கிரீம் செட்டாக இருக்குது. ஆனால் நடுவில் மட்டும் அப்படியே இருக்குது. இப்போ இது நல்லா இது போல் மறுபடியும் நம்ம உடச்சி விட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ரியலி பார்க்குறதுக்கு நல்ல ஒரு க்ரீமியாக சூப்பராக இருக்குங்க. இது அப்படியே ஸ்பூன் போட்டு சாப்பிட்டா கூட நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஆனாலும் இது இன்னும் நல்லா க்ரீமியாக ரொம்ப டேஸ்ட்டாக வர்றதுக்காக மறுபடியும் இதை அப்படியே உடச்சி விட்டு இது போல் ஒரு மிக்சி ஜாரில் எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டெப்பை முக்கியமாக மிஸ் பண்ணாமல் செய்யணுங்க. அப்போ தான் நமக்கு ஐஸ்கிரீம் நல்லா பக்குவமாக கிடைக்கும். நல்லா க்ரீமியாக இருக்குங்க. இப்போ இது போல் எல்லாத்தையுமே நம்ம சேர்த்துட்டு மறுபடியும் இதை நல்லா நம்ம கிரைண்ட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இது போல் நம்ம நல்லா கிரைண்ட் பண்ணிவிட்டு மறுபடியும் அதே பாக்ஸில் நம்ம இதை சேர்த்துக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், சப்போஸ் பிள்ளைங்க ஸ்டிக்கில் வச்சு சாப்பிட்ணுன்னு ஆசைப்பட்டாங்கன்னா இது போல் செகண்ட் ஸ்டெப்பு ரெடி பண்ணும்போது ஐஸ்கிரீம் மோல்டில் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா கிளாஸில் சேர்த்துட்டு ஒரு கவர் போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு அது மேலே ஸ்டிக்கு சொருவி அது மாதிரியும் செய்யலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு செய்த மாதிரியே இது மேலே ஒரு கவர் வச்சுட்டு இதை அப்படியே நல்லா அந்த மூடியை டைட்டாக க்ளோஸ் பண்ணிக்கலாம். இது போல் நம்ம நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் இதை ஃப்ரீசரில் எட்டு மணி நேரத்துக்கு செட்டாக விட்டுடலாங்க. குறைந்தது எட்டு மணி நேரமாச்சு ஆகணும். அப்போ தான் இந்த ஐஸ்கிரீம் நல்ல ஒரு பர்ஃபெக்டாக செட் ஆகும். இப்போ எட்டு மணி நேரத்துக்கு பிறகு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். பார்க்கும்போதே தெரியுது ஐஸ்கிரீம் நமக்கு நல்ல செட்டாக இருக்குது. இப்போ எடுக்கிறதுக்கு வாட்டமாக இது போல் நம்ம திருப்பி வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், முக்கியமாக இது போல் ஒரு பவுலில் தண்ணி சேர்த்துட்டு இந்த கரண்டியை இது போல் தண்ணியில் நனைத்த பிறகு தான் நம்ம ஐஸ்கிரீம் எடுக்கணும். இப்போ நம்ம கொஞ்சமாக அழுத்தம் கொடுத்து அப்படியே எடுத்துக்கலாம். அப்போ தான் நமக்கு நல்லா ரோல் ஆகி வருங்க. அதே போல் இது போல் எடுத்து வைக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இது போல் நம்ம ஒவ்வொரு முறையும் தண்ணியில் நனைத்து எடுக்கும்போது ஈஸியாக ரோல் ஆகி வருங்க. இப்போ பார்க்குறதுக்கு நல்ல லுக்காகவும் கொஞ்சம் ரிச்சாகவும் தெரியறதுக்காக இது மேலே நட்ஸுகளை லைட்டாக தூவி விட்டுக்கலாங்க. நல்லா பொடிசாக கட் பண்ணி தூவி விட்டுக்கணும்.
கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கிறதுக்காக டிட்டி ஃப்ரூட்டியில் ரெட் கலர் இது போல் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், பார்க்குறதுக்கு நல்ல லுக்காக இருக்குல்ல? இது போல் நல்லா ஹெல்த்தியாக நம்ம ஐஸ்கிரீம் வீட்டிலே செய்து கொடுத்தோன்னா வீட்டில் உள்ளவங்க, பிள்ளைங்க யாருமே கடையில் ஐஸ்கிரீம் கேட்கவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதில் முக்கியமாக நட்ஸுகளுக்கு பதிலாக ரெண்டு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, அப்படி இல்லைன்னா அரிசி மாவு இந்த பாலில் மிக்ஸ் பண்ணி சேர்த்துக்கலாம். மற்றபடி இதில் கொடுத்துருக்கிற டிப்ஸுகளை ஃபாலோ பண்ணி மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணுங்கள். இது போல் இன்னும் என்னுடைய வீடியோக்கள் பார்க்க என்னுடைய லிங்க்கை ஓப்பன் பண்ணி செக் பண்ணி செய்து பாருங்கள். இதுவரை என்னுடைய வீடியோவை பொறுமையாக வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப thanks. இப்போ வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. ரொம்ப பிடித்திருந்தால் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.